அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம வந்து இந்த மாதிரி stencil design பண்ணுறதை பற்றி நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த இந்த வீடியோ போடுறேன். நான் நான் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். ஸ்டென்சில் பண்ணுறதை பற்றி நீங்கள் வந்து எப்பயுமே ஸ்டென்சில் பண்ண சின்ன ரோலர் வாங்கிக்கணும். எப்பயுமே சின்ன ரோலர் வாங்கி நம்ம வந்து அதனுடைய மெட்டீரியலை வந்து கொஞ்சம் திக்காக வச்சு பண்ணுங்கள். அப்படி திக்காக வச்சு பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் தின் பண்ணி பண்ணாலும் அது என்ன ஆகுன்னா சைடில் வந்து வடிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டென்சில் பேப்பரை வந்து நீங்கள் கரெக்டான லெவலில் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு சைடில் வடியாது. அந்த ஸ்ட்ரெக்ஸ் அந்த டிசைன் வந்து உங்களுக்கு கரெக்டாக உட்காரும். ஏ- ஏன்னா இதில் த நிறைய பேர் தவறு பண்ணுறது என்னென்னா, நீங்கள் stencil design பண்ணும்போது என்ன பண்ணுறீங்க, தின் பண்ணிட்டு பண்ணுவீங்க. அப்படி தின் பண்ணிட்டு பண்ணும்போது என்ன ஆகுனா சைடில் ஃபுல்லாகவே வடிய ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் இந்த வீடியோ. நான் இதை இந்த வீடியோ பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கிறோம். நிறைய பேர் வந்து ஸ்டென்சில் பண்ணும்போது சைடில் வடியுது, அது என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் அந்த வீடியோ. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் வச்சு ஆல் கொடுங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, house painting, structure பற்றி இந்த வீடியோ மட்டும் தான் போட்டிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஸ்டென்சில் டிசைனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது பாருங்கள். அது சைடில் வடியில் எதுவுமே ஆகலை. இந்த மாதிரி பண்ணும்போது சூப்பராக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.